உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின இரண்டாம் ஈற்று சினை பசுங்க. இந்த சினை பசு பார்த்திங்கன்னா இன்னும் 10 நாட்களில் கன்று ஈனுங்க. கன்று ஈன்ற பிறகு ஒரு நாள் பால் அளவு பார்த்திங்கன்னா 3.5 லிட்டர் வருங்க. கறவைக்கு காலணிக்க தேவையில்லைங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. ஆண்கள் மற்றும் பெண்கள் பிடிக்கலாங்க. குழந்தைகள் முதல் கொண்டு இந்த மாட்டை பிடிக்கலாங்க. நல்ல அமைதியான குணமுள்ள பசுங்க. இந்த சினை பசு பார்த்திங்கன்னா தரமான உம்பளச்சேரி இன காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குங்க. நல்ல பால் வர்க்கமான பசுங்க. நல்ல மடியமைப்போடு இருக்குங்க. இந்த மாட்டின் முழு காணொளி இந்த வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்கு, அதையும் பாருங்கள். தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.